ஓம் சர்வகுருவே சரணம். நாங்கள் கர்மா வந்து உருவா உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? எங்களுடைய எண்ணங்களை நான் முதலே சொன்னது போல எங்களுடைய எண்ணங்கள் செயலாகாமல் இருக்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் செய்ய வேணும். அதாவது சரியான விழிப்புணர்வோடு நாங்கள் இருக்க வேணும். எங்களுடைய மனதில் என்ன ஒரு எண்ணம் உருவாகுதோ, அதாவது கெட்ட எண்ணங்கள் எது உருவாகுதோ, எங்களுடைய தேவைக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக எது வேண்டும்னு நாங்கள் நினைக்கிறோமோ இதுக்கான முயற்சிகள் இதெல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் அந்த முயற்சி எடுக்கும்போது கர்மா உருவாகுது. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய மனதில் முதல் நாங்கள் நினைக்க வேண்டிய விஷயம், தேவைக்கு அதிகமான சில விஷயங்களை தவிர்க்க வேணும். எங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி நாங்கள் முதல் பார்க்க வேணும். இதுதான் எங்களுக்கு தேவை என்று எங்களுக்கு வடிவாக தெரியும். இது மட்டும்தான் தேவை. அதாவது இருக்கிறதுக்கு இடம், உடுக்க உடுப்பு, நிம்மதியான குடும்பம், இப்படியான சூழ்நிலை மட்டும்தான் எங்களுக்கு வேணும். இது தவிர மற்றவர்கள்ட்ட அது இருக்கு, இது இருக்கு, ஆகையினால் நானும் வேண்டவனும் என்று சொல்லி ஒன்றொன்றையும் நாங்கள் எங்களுடைய தேவைக்கு அதிகமாக சேர்க்கும்போது அந்த இடத்துல கர்மா உருவாகுது. ஆகையினால சரியான விழிப்புணர்வோட இது ஒரு பொருள் நாங்கள் வேண்டிக்க பார்க்க இது எங்களுக்கு தேவையா என்று சொல்லி அடிப்படையில் நாங்கள் அதுபோல ஒன்றொன்றா முயற்சி செய்ய அந்த பொருள் தேவையில்லை என்று சொல்லி நாங்கள் முடிவெடுக்க அதை பற்றி நாங்கள் யோசிக்க போகிறதில்லை. தேவைக்கு அதிகமாக நாங்கள் ஒன்றொன்றையும் முயற்சி செய்ய அது கிடைக்காத போது, அதுக்கான முயற்சிகள் அதிகமாகும் போது இது கர்மாவாக உருவாகுது.
இதை வந்து அந்த ஒரு பொருளை வச்சு நாங்கள் பார்க்க அந்த பொருள் கிடைக்கலைன்றதுனால எங்களுக்கான இந்த சூழ்நிலை உருவாகி அது கர்மாவாக பதிவாகுது. இது அந்த ஒரு பொருளால் நடக்கிற விஷயம். இதே போல் எங்களோட உடம்புல அந்த பஞ்ச இந்திரியங்கள் ஐம்புலன்களாலையும் எங்களுக்கு ஆசைகள் உருவாகுது. அதால தான் பல மகான்கள் ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லினோம். புத்தரும் ஆசையே துன்பத்துக்கு காரணம், அதாவது கர்மாவுக்கு காரணம். ஆசை என்று சொன்னால் எல்லாத்துலேயும் எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறது, எல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறது இல்லை, தேவைக்கு அதிகமாக நாங்கள் ஆசைப்படுறது. அப்போ நாங்கள் சரியான விழிப்புணர்வோடு இருந்து சாப்பாடு, எனக்கு இந்த சாப்பாடு இன்றைக்கு இது காணும், என்னுடைய குடும்பத்துக்கு இது காணும், அதிகமாக இருந்தால் அடுத்தவையோட ஷேர் பண்ணலாம். அதே போல் இந்த தேவையை வந்து நாங்கள் அதிகமாக்கும் போது அல்லது நாங்கள் ஆசைப்பட்ட அந்த பொருள் எங்களுக்கு கிடைக்காத போது அது கோபமாக மாறுது, வெறுப்பாக மாறுது, பொறாமையாக மாறுது. இப்படி ஒன்றொண்டா மாறி இதெல்லாம் ஒவ்வொரு விதமான பதிவுகளாக எங்களுக்கு பதிஞ்சு கொண்டு வருது. இதில் ஒருத்தருக்கு கிடைக்காத போது பலவிதமான எண்ணங்கள் வருவது போல, ஒருத்தருக்கு கிடைச்சிட்டுதுண்டா இது என்னட்ட இருக்கு, இது என்னட்ட மட்டும்தான் இருக்க வேணும் என்று சொல்லி நினைச்சு அதன் மூலமா ஆணவம் இது போல எண்ணங்கள் உருவாகுது. இந்த மாதிரி எண்ணங்கள் எங்களுக்கு உருவாகாம இருக்கிறதுக்கு நாங்கள் சரியான விழிப்புணர்வோடு இருந்து எது எங்களுக்கு தேவை அந்த சரியான பார்வையில ஒவ்வொன்றையும் நாங்கள் முடிவெடுக்க வேணும். எங்களுடைய மனம் வந்து உள்ள பலவிதமான கேம் விளையாடி கொண்டிருக்கோம். அது விளையாடுற கேம் வந்து எங்களுக்கே தெரியாம அதன்படி நாங்கள் போய் கொண்டிருப்போம். அப்போ விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும்போது ஆரம்ப காலத்தில் நாங்கள் வந்து ஒரு பொருளை பார்த்த உடனே இது எனக்கு வேணுமென்று நாங்கள் நினைப்போம். சரி, அடுத்தது அதுக்கான முயற்சியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இந்த இந்த டைமில் எங்களுக்கு விழிப்புணர்வு இருந்தால் அந்த பொருளை பார்த்த உடனே இந்த பொருள் கட்டாயம் எனக்கு ஆசை வருகிறது, வந்த உடனே இந்த பொருள் கட்டாயம் எனக்கு தேவையா, இது எவ்வளோ காலம் எனக்கு உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி விழிப்புணர்வோட ஆராய்ச்சி செய்தோம்னா, நாங்கள் அந்த ஆராய்ச்சி செய்கிற டைமை ஸ்பெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு முழு விளக்கமும் கிடைச்சி நாங்கள் அதுக்கு பின்னால் தெரிகிற அல்லது அதுக்கு முயற்சி எடுக்கிற விஷயங்கள்லேருந்து விடுபடுறோம். அப்போ கர்மா அங்கே பதிவாக இல்லை. இதே போல் ஒவ்வொரு செயல்லையும் நாங்கள் விழிப்புணர்வோட எந்த ஒரு பொருளை பார்த்து ஆசைப்பட்டாலோ கோவப்பட்டாலோ, ஒருத்தர் மேலே கோவப்படுறோம், ஓகே இந்த கோபம் வருகிறது, வந்த உடனே அதை ஸ்டார்ட் பண்ணிக்க இது ஏன் கோபம் வருகிறது, இதுக்கு காரணம் என்ன என்று சொல்லி நாங்கள் உள்நோக்கி பார்க்க வேணும். அவையில் கோபம் வருதுன்றா காரணம் நாங்கள் விரும்பாத ஒரு விஷயத்தை அவர் செய்கிறார். ஆனால் அவருக்கு அது விருப்பமான ஒரு விஷயம். அவருக்கு விருப்பமான ஒரு விஷயம் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுனால அது உங்களுக்கு கோபமாக மாறுது. இது போல் ஒவ்வொரு கோபம், பொறாண்மை, இது போல் ஒவ்வொரு செயலும் வந்து இப்படி தான் பதிவாகுது. இந்த பதிவாகிற விஷயங்களை நாங்கள் தவிர்க்க வேணுமெண்டா ஒவ்வொரு செயலையும் யோசிக்க வேணும். இது தேவையோ என்று சொல்லி யோசிக்க வேணும். விழிப்புணர்ச்சி வேணும். விழிப்புணர்ச்சியோடு நாங்கள் முயற்சி செய்ய எங்களுடைய சக்தி விரயம் குறையுது. அதாவது இந்த குண்டலினி சக்தி நாங்கள் கோவப்படும் போது பல மடங்கு வேலை செய்ய வேலை செய்யுது. அதில் இருக்கிற அந்த உயிர் சக்தி, பிராண சக்தி, காந்த மின்காந்த சக்தி இவையெல்லாம் வந்து பெரிய அளவில் விரயமாகுது. அப்படி விரயமாகிக்க எங்களுடைய தேகத்தில் சக்தி ஓட்டம் தடைபடுது. அது ஒவ்வொரு சக்தி மையங்கள்லையும் சரியான அளவுக்கு இயங்காத அளவுக்கு தடையாக வருகிறது. அப்படி வரைக்க எக்ஸாம்பிளுக்கு மணிப்பூர சக்கரம் இருக்கிற அந்த சக்தி மையம் சரியான அளவுக்கு சக்தி ஓட்டம் இல்லாமல் பாதிக்கப்படும் போது அங்கே என்னென்ன வருத்தங்கள் வயிற்றுல வருதுன்னு உங்களுக்கு தெரியும். மணிப்பூர சக்கரம் பெல்லி பட்டனில் இருக்குது, அதுலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு மேலுக்கு இருக்குது. அப்போ வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள் எல்லாம் பழுதாகுது.
இதுக்கு காரணம் கோபம் வருகிறது. கோபம் அதிகமாகும்போது எங்களுடைய சக்தி விரயமாகுது. அதாவது மின்காந்த சக்தி, உயிர் சக்தி, பிராணசக்தி இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிற அந்த சக்தியை நாங்கள் விரயப்படுத்துகிறோம். விரயப்படுத்திக்க தேவையான உடலுக்கு தேவையான சக்தி குறையுது. அப்போ அங்கே வருத்தங்கள் வருகிறது. இது கர்மாவாக பாதிக்கப்படுது. இந்த துன்பத்திலேருந்து நாங்கள் வெளியில் வரணும்னா விழி விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். எந்த பொருளும் எங்களுக்கு தேவையோ, எந்த செயலும் செய்வதற்கு முதல்ல கோவப்படுறதுக்கு, கோபம் வந்தால் உடனே விழிப்புணர்வோட இந்த கோபம் எனக்கு தேவையில்லை, ஏன் கோவப்படுறேன், அவை எனக்கு என்ன செய்தவை, நான் விருப்பப்பட்டதை அவை செய்யலை, அதுதான் காரணம். ரெண்டு ஒவ்வொன்று காரணத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளே பார்க்க நீங்கள் அந்த கர்மா உருவாகாமல் இருக்கிறதுக்கு வழிவகுக்கிறீங்க. உங்களோட சக்தி இதால் விரயமாக இல்லை, சக்தி இதால் அதிகமாகுது. அப்போ குண்டலினி சக்தி வலிமை பெறுது. இதன் மூலமாக புதுசாக கர்மா வந்து சேர இல்லை, சேர்ந்திருக்க கர்மா அழிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் கர்மா உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை பார்த்தீங்க. இனி நாங்கள் இன்னும் டீட்டெயில்ஸாக குண்டலினி சக்தியை பற்றி பார்ப்போம். ஓம்.